எல்லோருக்கும் வணக்கம். கானல் அமீரகத்தின் சார்பில் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்போது நாம் ஒரு இணையவழி சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த இணையவழி சந்திப்புக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் கானல் அமீரகத்தின் சார்பில் மிகுந்த அன்போடு வரவேற்கிறோம். இந்த நூல் குறித்த அறிமுகம் வெளிப்படுத்திய சரண்யா அவர்கள் இப்போது முதலாவதாக பேச வருகிறார்கள். சரண்யாவை பற்றி அவர் நம்மளுக்கு காணல் ஏற்கனவே அவர் பல நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருக்கிறார். நோ ஹியூமன் is illegal அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதனுடைய அடிப்படை இப்போ இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், என்ன நடந்து கொண்டிருக்கிறது, உலகின் எல்லா பகுதிகளிலும் அகதிகளுடைய வாழ்க்கை எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது என்பதால் நமக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே இது ரொம்ப முக்கியமான இந்த தருணத்தில் பேசப்பட வேண்டிய ஒரு புத்தகம் என்று தோன்றியதால் நாமும் ஏன் கானல் அமீரகத்தின் வழியாக இந்த நூல் அறிமுகத்தை செய்யக்கூடாது என்று எண்ணியதன் விளைவாகத்தான் சோபாவிடம் நான் இதை கேட்டேன், ஒரு வேண்டுகோள் வைத்தேன். உங்களுக்கு கானல் அமீரகத்தின் சார்பில் நன்றியை கோரி சரண்யா அவர்களை இந்த நடுநிலைகள் நூல்கள் குறித்த தனது பார்வையை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி அண்ணாச்சி. கானல் அமீரகத்திற்கும் இந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்து இந்த நேரத்துக்கு நம்ம கிட்ட கொடுத்திருக்கிற வித்யாக்கும் இந்த நீட் ஆஃப் ஹவரா நான் பாக்குறேன். அதனால வித்யாக்கு ரொம்ப நன்றி. அண்ட் சுசித்ராக்கு வந்து நன்றி சொல்றதோட பெரிய வணக்கம் சொல்லணும். எனக்கு நேர்ல கிடைச்சாங்கன்னா கையை பிடிச்சிட்டு எப்படிமா இவ்வளவு மன வலிமையோட இருக்கீங்கன்னு கேட்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுல கொஞ்சோண்டு எங்களுக்கும் மற்ற பெண்களுக்கும் அதுல இருந்து ஒரு கால் ஒரு பெர்சன்டேஜாவது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு எனக்கு. ஏன்னா இது பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து அண்ணாச்சி பேசுற மாதிரி வித்யா பேசுற மாதிரிலாம் தமிழ்ல வராது, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க ஆங்கிலம் வந்தால் மன்னித்து பொறுத்துருங்க. ஸோ இது வந்து ஒரு புக் இன்ட்ரடக்ஷன் அப்படின்றத விட ஒரு படிச்ச என்னோட நான் எப்படி இந்த புக்கை புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு என்ன மாதிரி தாக்கத்தை இந்த புக்கை உண்டு பண்ணுச்சு அப்படின்னு தான் பேசணும்னு நினைக்கிறேன். சுசித்ரா வந்து புக்கை வந்து எதையும் எந்த கூட்டி குறைச்சின்னு இல்லை, இதுதான் நிஜம், இதுதான் நடக்குது, இந்தா புடி அப்படின்ற மாதிரி நம்ம கையில கொடுத்துட்டு இந்த புக்கை படிச்சு முடிக்கும் போது நம்ம மனசாட்சி நமக்கு அகேன்ஸ்டா நிக்க வச்சு கேள்வி கேட்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இதை நான் ஏன் அவ்வளவு மன வலிமை வேணும்னு சொல்றேன் அப்படின்னா, இதை படிச்சு முடிக்கும் போது அதுல வர நபர்கள் பத்தின கவலை நமக்குள்ளார இருக்கு, அவங்கள பத்தின ஞாபகங்கள் நமக்குள்ளார இருக்கு, அதை நம்ம கொஞ்ச நாளுக்கு சுமந்துக்கிட்டே இருக்கோம். இது நான் படிக்கிற நமக்கே இப்படி இருக்கு அப்படின்னா அவங்கள நேர்ல பார்த்து அவங்க அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டு புகைப்படம் எடுத்து அதோட தாக்கத்தை அவங்க பார்த்து சில பேர்லாம் அதுக்கப்புறம் அவங்க சந்திக்க முடியல இறந்தே போயிடுறாங்க. இப்போ அவங்களுக்கு அது எவ்வளவு வலியை கொடுத்துருக்கும், அதெல்லாம் தாங்கிட்டு எப்படி இவ்வளோ 9000 மைல் 8 வருஷம்னு சொல்றாங்க, அது வந்து ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது. அதனால இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும் போது உங்களுக்குள்ள அது ரெசனேட் ஆகும், உங்களுக்குள்ள ஒரு தீரா தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த எனக்கு ரொம்ப முக்கியமா பட்டது என்னன்னா, ஒரு ஒரு பக்கத்துக்குமே அவங்க வந்துட்டு அதோட வரலாற்று சான்று கொடுக்குறாங்க. எங்கேருந்து அதை எடுத்தேன், எங்கெங்க இதெல்லாம் அதை படிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்மோஸ்ட் எல்லா பக்கத்துக்கு கீழே அதை கொடுக்குறாங்க. நேத்திக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் இன்னைக்கு நமக்கு என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியும். இதை வச்சுதான் நம்ம நாளைய எப்படி அணுகணும்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். அவங்க வரலாறு சொல்லிட்டு இது இப்படிதான் நடந்திருக்கு, இப்படிதான் இருக்கு, இதை நீ புரிஞ்சுக்கிட்டாதான் நாளைக்கு உன்னால என்ன பண்ண முடியும்னு நீ புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லைன்னு சொன்னாலே டக்குன்னு ஞாபகம் வருது எல்லையில் ராணுவ வீரர்கள், அவங்க பண்ற வீரம், அவங்களோட தியாகம், அது மாதிரியே தொடர்ந்து நமக்கு வந்து சொல்லப்பட்டே வந்துட்டு இருக்கு. நம்ம எல்லைன்னு யோசிச்சாலே முதல்ல நமக்கு தோன்றதே வந்துட்டு அது மாதிரி விஷயங்களாதான் இருக்கு. ஆனா இதை படிக்கும் போதுதான் வந்துட்டு எல்லையில ராணுவ வீரர்கள் தவிர மத்த மக்கள் இருப்பாங்க, அவங்களோட வாழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ஒருத்தவங்க மேல ஈஸியா நம்மளால வந்து அனுதாபப்பட்டுற முடியும், கருணையோட இருக்க முடியும். ஆனா அவங்க மேல மரியாதை வரணும்ன்றது வந்து இதை படிக்கும் போது நமக்கு வருது. சாதாரணமா ஒரு ஹோம்லெஸ்ஸோ இல்ல ஒரு ரெஃப்யூஜிஸோ பார்த்தா அவங்க மேல ஒரு பாவம் அப்படின்ற ஒரு நினப்பு ஈஸியா வந்துடும். ஆனா அவங்க என்ன கடந்து வந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பார்க்க வைக்குது இந்த புத்தகம். அவங்க மேல ஒரு மரியாதையோட அவங்கள அணுக வைக்குது இந்த புத்தகம். ஸோ இதோட நான் வந்துட்டு இதுல இப்போ இருக்கிற கரண்டா நடக்கிறத வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கவுஹாத்தி அப்படின்ற ஒரு பகுதியை பத்தி, இந்தியா மியான்மார் எல்லையில இருக்க கவுஹாத்தி என்ற பகுதியை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். அந்த கவுஹாத்தின்றது வந்து எதை வச்சு ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு கசங்கிய ஆல்மோஸ்ட் கிளியிற நிலைமையில இருக்கிற ஒரு கடிதத்துல இருந்து ஆரம்பிக்குது. அந்த கடிதத்தை எழுதினவர் வந்து அமீர் ஹக்கீம். அவர் வந்து ஒரு ரோஹிங்கியா முஸ்லீம். 1970ல இருந்து 10 லட்சம் பேர் கீழே வந்துட்டு மியான்மர் அரசு கிட்ட இருந்து தப்பிச்சு ஒரு ஒரு இடத்துக்கும் வராங்க. அது மாதிரி நிறைய பேர் இந்தியாவுக்கும் வராங்க. அப்படி வந்தவர் தான் அமீர் ஹக்கீம். அவர் வந்து அசாம்ல வந்து கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி உள்ள வச்சிடறாங்க. அவர் வரும்போது அவருக்கு அவர் தன்னோட 20கள்ல இருக்கிறாரு. இப்போ வரைக்கும் அவர் வந்து தடுப்பு காவல்ல தான் இருக்கிறாரு. அந்த கடிதத்தை இவர்கிட்ட கொண்டாந்து கொடுக்கறவர் வந்துட்டு இம்ருல். அவரும் வேற ஏதோ ஒரு வழக்குனால அங்க உள்ள போறாரு. அவர் சொல்றாரு, அந்த அந்த தடுப்பு காவல் முகாம்ல வந்துட்டு அடிப்படை மனிதாபிமானம் கூட இல்லாம நடத்துறாங்க. ஒரு சுகாதாரம் கிடையாது, ஒரு சரியான சாப்பாடு கிடையாது. இதுல முக்கியமா பட்டது வந்து யாருக்குமே நாளைய பற்றின ஒரு நம்பிக்கையே இல்லை. ஒரு மனுஷன் கிட்ட இருந்து உன்னால என்ன மிஞ்சி மிஞ்சி போனா புடுங்கிட முடியும்? நான் இன்னைக்கு கஷ்டப்படுறோம், இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இன்னைக்கு வீடு இல்லை, நாளைக்கு சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையில தானே எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த மக்கள் எல்லார்கிட்ட இருந்தும் அந்த நம்பிக்கையை சுத்தமா புடுங்கி எரிஞ்சிருது. அவர் வந்து அசாம்ல கைது பண்ணும்போது அவர்கிட்ட வந்து போதிய ஆவணங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்றாங்க. அவர்கிட்ட ஆவணங்கள் இருந்திருந்தாலுமே அது போதி இருக்காது அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த ரோஹிங்கியா மக்களுக்கு வந்துட்டு மியான்மர் அரசு வெள்ளை அட்டைன்னு ஒண்ணு கொடுக்குது. அந்த வெள்ளை அட்டையில வெறும் அவங்களோட பேரும் வயசும் மட்டும்தான் இருக்குது. அந்த அவங்க மியான்மர் குடிமக்கள் தான் அப்படின்றதுக்கான எந்த ஒரு குறிப்புமே அந்த அடையாள அட்டையில இல்லை.
அடையாள அட்டையெல்லாம் ஒரு ஒரு எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு இதை படிக்கிற வரைக்கும் உணரல. ஆனா இதை படிக்கும்போது ரொம்ப ஹாண்டிங்கா இருக்கு. ஏன்னா அந்த அடையாள அட்டை இல்லாத அந்த வெள்ளை அட்டை வச்சிருக்கவங்களுக்கு மேல படிக்கிறதுக்கு உரிமை கிடையாது. அவங்க கிட்ட இருந்து நிலத்தை பறிச்சுக்குது, அவங்க கிட்ட இருந்து அவங்களால கால்நடை வளர்க்க முடியாது, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. கட்டாயமா ஒரு வேலை கொடுத்து இதை தான் பண்ணணும்னு சொல்லுது. அவங்க கல்யாணம் பண்ணணும்னா கூட அவங்க வந்து $45ல இருந்து $65 கொடுத்து பல வருடங்கள் காத்திருந்து தான் கல்யாணமே பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ மியான்மர் அரசு இவங்க என் மக்களே இல்லைன்னு சொல்லி கைவிடுது. இவ்வளவு கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற ஆரம்ப பள்ளியில கூட சடனா வந்துட்டு ராணுவம் உள்ள புகுந்து அதை அந்த பள்ளியை எரிக்கிறது, அவங்க கிட்ட இருந்து காசு வசூலிக்கிறது. அது அவங்க சொல்ற ஒரு வரி வந்து ராணுவத்தோட கோவத்துக்கு ஆளாயிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட காசு கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை. அவங்க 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 அவங்கள பார்த்து ஏன் ராணுவம் கோவப்படுது, இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்க கூட முடியல. இது இந்த இந்த அமீர் மாதிரி நிறைய மக்களை வந்து இம்ருல் மூலியமா அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இம்ருல் சந்திக்கிறாரு, இம்ருல் மூலியமா சுசித்ரா தெரிஞ்சுக்கிறாங்க. அதுல வந்து மூசா அப்படின்ற ஒருத்தர் பத்தி சொல்றாங்க. அவர் வந்து வீட்டுல கோச்சிக்கிட்டு நடந்து வந்திருக்காரு. பங்களாதேஷ்ல இருந்துட்டு இந்திய எல்லைக்குள்ளார வந்துடுறாரு. வந்தப்ப புடிச்சு வச்சுக்கிறாங்க, அவரை வந்து கைது பண்ணிடுறாங்க. 2 வருஷம் அவர் வந்து சிறையில இருக்காரு. அதுக்கப்புறம் விட்டுருவோம்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறமும் 5 வருஷமா அவர் சிறையில இருக்காரு. இந்த 5 வருஷம் 6 வருஷம் நான் சொல்றதெல்லாம் வந்துட்டு சுசித்ரா போய் பார்த்து அப்போ அந்த அந்த டேட் படி வர வருஷம்னு நான் நினைக்கிறேன். 5 வருஷமா அவங்க இருக்காங்க, இன்னும் இருக்காங்கன்ற நம்பிக்கையில நான் அதை சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி முனீர்னு ஒருத்தர் பத்தி சொல்றாங்க. முனீர் வந்துட்டு 5 வருஷமா ஜெயில இருக்காரு. அதுக்கப்புறம் 15 நாள் கழிச்சு பாகிஸ்தான் அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் வெளியே போயிடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் 6 வருஷமா அவர் ஜெயில தான் இருக்காரு. இந்த அமீருமே வந்துட்டு 7 மாசம் ஜெயில இருக்காரு. அதுக்கப்புறம் 20 நாள் வந்துட்டு எந்த ஒரு குற்றச்சாட்டும் பண்ணாம அவர் வந்துட்டு டிடென்ஷன் சென்டர்ல வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே அனுப்பிடுவோம், வெளியே போயிடுவோம்னு ஒரு நம்பிக்கையில இருக்கும்போது அவர் பிடிச்சி வச்சு இப்ப வரைக்கும் அவர் சிறையில இருக்காரு. ஸோ நாளை குறித்த அந்த நம்பிக்கை அவங்கள்ட்ட அழிச்சுக்கிட்டே இருக்குது அந்த அரசு. நம்ம அரசும் அதை தான் பண்ணுது. சரி, நம்மளாம் வளரும் போது வந்து பயங்கரமா படம் பார்த்து, இல்லைன்னா எல்லா ரிபப்ளிக் டே, ஆனுவல் டே எல்லாத்துலயும், ரிபப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டே எல்லாத்துலயும் கலந்துக்கிட்டு ரொம்ப தேசப்பற்றோடவே வளர்ந்துட்டே வருவோம். நம்ம நாடு மேல நமக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்கும். ஆனா எண்ட் ஆஃப் the டே பார்த்தோன்னா எல்லா நாடுமே ஒரு ஒரு செல்ஃபிஷான ஒரு பயங்கரவாத அமைப்பு மாதிரி தான் இருக்குது. அவங்களோட சுய லாபத்துக்காக தான் வந்து எல்லாத்தையும் பண்ணுது. எல்லைன்றது வெறும் கோடு தான். அது வந்து அதுக்காக எவ்வளவு இது பண்றாங்க. ஏன்னா இதுல ஒரு இதுல சொல்லியிருப்பாங்க, அந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருக்கிறவங்களே வந்துட்டு எல்லை தாண்டி போயிட்டு பங்களாதேஷ்ல போயிடுவாங்க. அவங்கள திருப்பி கொண்டு வந்து விட்டுரும். பங்களாதேஷ் டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து கொண்டாந்து திருப்பி விட்டுரும். சுசித்ராவே ஒரு வாட்டி அவங்களுக்கே தெரியாம அவங்க வந்துட்டு அந்த எல்லையை கடந்து போயிடுறாங்க. அந்த எல்லை வந்து ஹார்ட் அண்ட் ஃபாஸ்டா இல்ல. அது வந்துட்டு ஒரு சில இடத்துல, முக்காவாசி இடத்துல அவங்க கம்பி வேலி மாதிரி போட்டிருந்தாலும் நிறைய இடம் வந்து வீடுகளுக்குள்ளார போகுது. எல்லை வந்து கொல்லப்புற வழியா இந்த எல்லையில இருந்து அந்த எல்லைக்கு, இந்தியால இருந்து பங்களாதேஷ்க்கு ஒரு வீட்டு வழியா உள்ள போயிட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்ற அளவுல இருக்குது. அப்படி சரியில்லாத ஒரு எல்லையை வச்சுக்கிட்டு அதை வச்சு இவ்வளோ பேரை வந்துட்டு கைது பண்றாங்க. சரி, மியான்மர் அரசு தான் அவங்க மக்களை கைவிடுது, இந்தியா ரொம்ப சூப்பர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எவ்வளவு சூப்பர்னு இப்ப பார்த்திருப்போம். 104 பேர் வந்து கையை காலை கட்டி விலங்கு மாதிரி அனுப்பிச்சு விட்டுருக்கா. நம்ம அரசு அதை எதிர்த்து கேட்கறதுக்கு துப்பு இல்லாம இருக்கு. அவங்க அந்த அந்த ரோஹிங்கியா முஸ்லீமோட வாழ்க்கையெல்லாம் வந்து சொல்லும் போது கிட்டத்தட்ட 2,800,000 பேர், 80,000 பேர் இருக்காங்க ரெண்டே டாக்டரோட. நிறைய பேர் வந்து காலரா, மலேரியான்னு தண்ணினால வியாதிகள்னால இறக்குறாங்க. நம்ம வந்து இங்க நான் வந்து இங்க யூகேல வந்துட்டு டேப்பை திறந்தா நமக்கு சுடு தண்ணி வரும். சுடு தண்ணி வரதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் அந்த தண்ணியை வீண் பண்ணும் போதெல்லாம் பெருசா குற்றம் உணர்ச்சி இருந்தது இல்ல. நேற்று வச்ச சாப்பாடு இன்னைக்கு வேண்டான்னு சொல்லி தூக்கி போடும்போது பெருசா குற்றம் உணர்ச்சி இருந்தது இல்ல. ஆனா இதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு கவலை அரிசியை எடுத்து போடும்போது மனசு வலிக்குது. அது செய்யக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்குது. நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன கத்துக் கொடுக்கணும் அப்படின்றத சொல்லுது. இதுல இன்னும் ஒரே ஒருத்தவங்களை பத்தி மட்டும் சொல்லிட்டு எனக்கு கொடுத்த அவகாசம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரே ஒருத்தவங்களை பத்தி மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ராஷ்மி நாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை பத்தி சொல்றாங்க. அவங்க வந்து அவங்களும் கைது செய் அந்த இது வந்து இந்தியாக்குள்ளார இந்த கிருஷ்ணாய் அப்படின்ற ஒரு கிராமத்தை பத்தி சொல்றாங்க. அதுல நிறைய பேரை வந்துட்டு வெளிநாட்டவர் சட்டத்துக்கு கீழே வந்து கைது பண்ணிடுது, இந்திய அரசு கைது பண்ணுது. அந்த தீர்ப்பாயங்கள் எதுக்குமே வந்துட்டு ஒரு அவங்க எல்லாமே ரொம்ப நான் சேலண்டா இருக்காங்க. அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு சட்டத்தை மாத்துறாங்க. அந்த வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி வழக்குல மாட்டின மக்கள் கிட்ட இருந்து சுரண்டுறாங்க. அவங்க கிட்ட இருந்து காசு நிறைய வாங்கிட்டு ஏமாத்துறாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்படியே தொடர்ந்து வறியவர்கள் கிட்ட இருந்தே அவங்க தொடர்ந்து சுரண்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி மாற்றுறவங்க தான் ஒருத்தவங்க ராஷ்மி நாரான்னு ஒருத்தவங்க மாட்டுறாங்க. அவங்க வந்து வெளிநாட்டவர் சட்டத்துக்கு கீழே கைதாகும் போது அவங்களுக்கு 3 வயசு 3 மாசம் அவங்க வந்து முழுக்காம இருக்காங்க. அதை சொல்லி 70,000 கிட்ட அவங்க செலவு பண்ணி ஒரு லாயர் வச்சு வாதாடி தான் அவங்க வெளியே வராங்க. அவங்க அதுக்கு நடுவுல இது நடந்து முடியறதுக்கு ஒரு 2 வருஷம் ஆயிடுது. அதனால நிறைய இடத்துல அவங்க தலைமறைவாலாம் இருக்காங்க. அவங்க புகைப்படம் ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல வந்து அது ஆசையே இல்லாத கண்கள் எப்படி இருக்கும்னு அந்த புகைப்படத்தை பார்த்தா தெரியும். எனக்கு அது அந்த 2 பிள்ளைங்க கிட்ட வந்து அம்மா எப்ப வேணா புடிச்சு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு பயம், அந்த மருண்ட கண்களாதான் அதை நான் பாக்குறேன். இதுல கடைசியா இப்போ நான் ரிலேட் பண்ணிக்க முடியுது அப்படின்னு ஒண்ணு சொல்லணும்னா, இந்த NRCCAல வந்துட்டு மொத்தம் 15% வந்து முஸ்லீம்ஸ் இருக்காங்க. ஆனா அவங்களோட பேர் வந்து அந்த பட்டியல்ல இடம் பெறல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இது இந்த எந்த நேரம் வேணாலும் நமக்கு ஏதாவது நடக்கும், இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தினால நமக்கு ஏதாவது நடந்துருமோன்ற பயத்திலே கிட்டத்தட்ட வந்து 60 பேர் அசாம்ல மட்டும் இறந்திருக்காங்க. அவங்களோட பேர் பட்டியல் வந்து கடைசியில சுசித்ரா அந்த பகுதியில கடைசியில சேர்த்திருக்காங்க. அவங்களோட வயசு, அவங்க பேர் என்ன அப்படின்ட்டு. இது வந்து நேம்டு பீப்புள். அது இல்லாம இன்னும் நிறைய பேர் இறந்திருக்கலாம், நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ சோபனா இதை பத்தி பேசும்போது சொல்லியிருந்தாங்க, இந்த புத்தகமே இறந்தவங்களுக்கான ஒரு நடுக்கல் மாதிரி தான் இருக்கு அப்படின்ட்டு. எனக்கும் நானுமே இந்த புத்தகத்தை அப்படிதான் பாக்குறேன்.
நம்ம வந்து தொடர்ந்து மனிதனை வந்து ஏதோ ஒரு பேர் சொல்லி வந்தேரி, வடக்கன், துலுக்கன், இது அதுன்னு சொல்லி மனுஷங்களை மனுஷங்களா பார்க்காம, மனுஷங்களை மனுஷங்களை மட்டும் பார்க்காம ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து அவங்கள வந்து தனிமைப்படுத்திக்கிட்டே இருக்கு. அதுல நம்மளும் நம்மள அறியாமலே ஒரு பார்ட்டா இருந்துகிட்டே இருக்கோமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நம்மள நிறைய சுய கேள்விகள் கேட்க வைக்குது இந்த புத்தகம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. Thanks.
நன்றி. மிகச் சரளமாக பேசினீர்கள். மிகுந்த மகிழ்ச்சி.